நாங்க வந்துட்டு எஸ்ஐஆர் படிவம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ரெண்டு பேர் பேருமே நீங்க கொடுத்த பட்டியலில் டெத்துன்னு வந்திருக்கு. எதன் அடிப்படையில் நாங்க இறந்து போயிட்டோம்? உயிரோட இருக்கவங்களை இறந்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில எங்களை இறந்து போனோம்னு அறிவிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்படித்தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குதா? அப்ப எங்களுக்கு வேட்பாளர் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அரசுகள் இதெல்லாம் நீக்குதா? எங்களுக்கு பதில் தெரிஞ்சான். எங்களுக்கே இந்த நிலைமைனா கிராமத்தில் வர்ற பாமர மக்கள், படிக்காத மக்களுக்கு என்ன நிலைமை?
ஃபார்ம் எடுத்துட்டு போய் தந்துருக்காங்க வாங்குனீங்களா?
ஆமா, வாங்கிதான் கையெழுத்து கூட கொடுத்து அவங்களே கையெழுத்து கூட கொடுத்துருக்காங்களே.
வாங்கி ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கு, எங்களுக்கு ஒரு காப்பி வச்சிருக்கோம்.
இன்னொரு படிவம் அங்க கொடுத்துருக்காங்களே, இந்த ஆதாரம் இருக்கு.
இதான் ஆதாரம், எங்களுடைய காப்பி.
கடந்த இந்த இருக்கு ஓட்டர் ஐடி. கடந்த முறை மாற்று வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதியில நாங்க அதே வீட்டுல தான் இருக்கோம்.
மாற்று வேட்பாளர் இருந்திருக்கோம், இந்த வேட்பாளராக நிக்கிறோம்.
வேற வீட்டுல ஷிப்டிங் ஆகி போயிருந்தா கூட, நீங்க ஷிப்டர்னு போட்டுருந்தா கூட பரவாயில்ல. உயிரோட இருக்க எப்படி நீங்க செத்து போகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யாரும் உரிமை கொடுத்தா?
வேட்பாளராக அறிவிச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக.
செத்து போனவனுக்கு இருங்க, செத்து போன இருங்க, செத்து போனவங்க டெத் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ஆயிரத்தி எட்டு அலைய விடுற நீங்க உயிரோட இருக்க எங்களை எப்படி வந்து செத்து போன அறிவிக்க முடியும்? உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தா? எதன் அடிப்படையில் எங்களுக்கு கொடுத்தீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. நான் செத்து போயிட்டேன்றதுக்கு ஏதாவது முனிசிபாலிட்டி சர்டிபிகேட் இருக்கா? டெத் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, சொல்லுங்க பார்க்கலாம். கடந்த முறை இருங்க, கடந்த முறை நான் ஜூம் மீட்டிங் கொண்டு பேசினேன். ஒரு படிவம் தான் கொடுக்குறாங்க, இன்னொரு படிவம் கொடுக்குறேன்னு. ரெண்டு படிவம் வச்சிருந்து ஒரு படிவம் என்கிட்ட இருக்கு, ஆதாரத்துக்கு எனக்கு இருக்கே. நீங்க நீக்கிறீங்கன்னா ஒரு படிவம் கொடுத்துட்டு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்க ஒரு டைம் கொடுத்துருக்கீங்களா, இந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்க வந்து திரும்ப வந்து சேர்க்கலாம்னு சொல்லி ஏதோ எதன் அடிப்படையில் வந்து உங்க சேர்க்க முடியும் நீங்க? இது இது வந்து நிர்வாக குளறுபடியா இல்ல வந்து திட்டமிட்ட சதியா? இது திட்டமிட்ட சதி.